ஒரு சின்ன பையங்க, ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும். அந்த பையனை போய் மிரட்டி நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் தான் சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு அவனை வந்து துன்புறுத்துகிறாங்க. அவன் வந்து சளைக்கலாம் இல்லை, என்ன என்ன அப்படின்னு கேட்டுட்டு கேட்டுட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். அந்த சின்ன பிஞ்சு கு குழந்தை மேலே வந்து எப்படி ஒரு அந்த ஈமான், அந்த இறை நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? நான் இறைவனை தவிர வேறு யாரையும் நான் இறைவனாக ஏற்றுக்க மாட்டேன். நீ வேண்டாம் எத்தனை வேணாலும் எடுத்துக்கோ, நான் ஏற்றுக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், அந்த வீடியோ வந்து காப்பிரைட்டுன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டான் யூடியூப்பில். ஆனாலும் அந்த பையனுடைய இறை நம்பிக்கையை பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறது, இது மாதிரியான உயிர் போகக்கூடிய நிலைமையில் கூட நாம் வந்து நம்முடைய ஈமானை மறைச்சு நடிக்கலாம். அதுக்கு மா மார்க் அனுமதிக்குது, உயிர் முக்கியங்கிறதுனால. ஆனால் அதை கூட அந்த சிறுவன் துச்சமாக மதித்து தைரியமாக என்று பதில் சொல்கிறான் பாருங்க. Hats off. இந்த கோழைகள் மூணு நாலு பேராக தான் வந்து வருவானுங்க. அதுலேயும் வந்து பாருங்கள், அந்த சிறுவனை வந்து மிரட்டுறது பாருங்கள். வெட்கி தலை குனியணும் சங்கிகள். அந்த ஒரு ஏழு வயசு பையனை கூட உன்னால் மாற்ற முடியலையே, நீ எப்படி வந்து ஒட்டுமொத்த இப்போ இருபது கோடி மக்கள் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இந்த சிறுவனையும் உன்னால் ப அவன் வந்து பயம் பய பயப்படவில்லை, தைரியமாக நிற்கிறான் பாருங்க. வா, என்ன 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 சொல்லணும்? நான் சொல்ல மாட்டேன். நான் எதுக்கு சொல்லணும்? நான் எதுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்? நான் முஸ்லீமு, நீ வேணா சொல்லிக்க, நீ நான் எனக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிறா. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதாவது இஸ்லாத்தில் வந்து உயிர் போகக்கூடிய ஒரு நிலைமையில் பொய் கூட சொல்லலாம். சரி, இந்த கிறுக்கணுங்களுக்காக நான் சொ சொல்லி தொலைனடா அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதை கூட அந்த இளைஞன் வந்து, அந்த சிறுவன் வந்து ஏற்றுக்கல பாருங்கள். அதில் வந்து கமெண்ட்ஸ் பாருங்கள். அபு அஷ்ரஃப், इसमें कौन गलत है पहले ये बताओ, जो सही बात है उससे बात करो, कौन गलत कर रहा है वो कहाँ से सीख सीख रहा है। இதில் யார் தப்பு செஞ்சது அது முத அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிந்துவை பார்த்து கேட்குறாப்புல. ஒரு ஹிந்து அதில் வந்து ப ப பதில் சொல்கிறான், ஒரு சங்கி. அப்போது அவன் திரும்பவும் அதுக்கு பதில் சொல்கிறான் பாருங்க. பாத் சஹி கலத் சே ஜியாதா பச்சே ஹே. அதாவது அந்த சிறுவன்ட்ட தான் தப்பு இருக்குதான், அவன் அவன்கிட்ட தப்பு கிடையாதான். உஸ்னே அவர் கல்ச்சர் வேல்யூ சிக்னா செய்ய, அவன் நம்மளுடைய கல்ச்சர் அது, அதை வந்து சிக்னா செய்ய, அதை வந்து க கற்றுக்கணும். எதில் உன்னோட க கல்ச்சரு? ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது எனக்கு என்ன கல்ச்சரா? எனக்கு என்னுடைய கலாச்சாரம் அது. நான் எப்படி அதை வந்து கலாச்சாரமாக ஏற்றுக்க முடியும்? கிறுக்கனாக இருக்கிறானுங்க.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே முதல்ல நான் நினச்சது இந்த குழந்தைகளுக்கு ச மதிய சாப்பாட்டுக்கு தான் அப்படி இல்லை வரிசை வரிசையாக அடுக்கி வச்சுருக்கான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தாக்க அது எல்லாம் வந்து அப்பளம் சுட்டு வச்சுருக்கிறானுங்க. அப்பளத்தை சுட்டு அதை காய வச்சுருக்கிறான் விற்கிறதுக்காக. இது பில்டிங் என்ன பில்டிங் இது? அந்த செய்தியை பாருங்கள். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் ஏழை மாணவர்களின் கல்விக்காக கோடிக்கணக்கில் செலவழித்து கட்டப்பட்ட ஜோதிபா பூலே விடுதி இப்போது பப்பட் தொழிற்சாலையாக மாறியுள்ளது. பப்பட் தயாரிக்கும் தொழில் பரவலாக நடைபெற்று வரும் இடத்தில் அரசு அதிகாரிகள் தமாசாவை ஒருவனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கவனிச்சிங்களா? பல கோடி ரூபா நம்மளுடைய வரி பணத்தில் ஏழை மக்களுடைய கல்வி கல்விக்காக அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்குது, ஜோதிபா பூலே விடுதி. அங்கே வந்து அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கான், அதை வந்து ஒரு தொழிற்சாலைக்கு லீஸ்ட்டுக்கு விட்ருக்கான். அதுலேருந்து காசு க கமிஷன் அடிச்சிருக்கிறானுங்க. இது வந்து அதாவது ஒரு கல்வி சாலையை வந்து இப்படி மாத்திரமே அப்படின்னு கொஞ்சமாவது ஒரு அறிவு வேணாம். அதாவது ஏழை மாணவர்கள் கல்வி க கற்கக்கூடாதுங்கிறதுல எவ்வளோ கவனமாக இருக்கிறானுங்க பாருங்கள்.
काकू वो तो छात्रावास है नहीं, कई करोटे वो तो समाज रो छात्रावास है। ये देख लो, स्थानीय विधायक कोष योजना श्रीमान अशोक गहलोत महात्मा ज्योतिबाई फुले छात्रावास माता का थान। इन्होंने छात्रावास के नाम पे बनाया है और यहाँ पर ये निजी कंपनी को ठेके दे दिया है। ये अलग से रसोई है इनकी।
அதாவது குலக்கல்வி திட்டம், அதாவது பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கணும், மற்றவர்களெல்லாம் இது மாதிரியான வேலைகளை செஞ்சுட்ருக்கணும். அதுதான் இவர்களுடைய நிலைமை. இந்து ராஷ்டிரங்கிறது இதுதான். இது தமிழகத்தில் சாத்தியப்படுமா? இப்போ வந்து அதில் வந்து கமெண்ட்ஸில் வந்து ரொம்ப பேர் இது வந்து போலீஸுக்கெல்லாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறானுங்க, லிங்க் கொடுத்து இதை உடனே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நடவடிக்கைலாம் எடுக்க போகிறதில்ல. ஏன்னாக்க அரசாங்கமே சனாதன அரசாங்கமாக இருக்கிறப்போ ஏழை மக்கள் கல்வி கற்கக்கூடாதுங்கிறது அவர்களுடைய எய்மு. அந்த எய்மின்படி இவர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் கல்வி சாலைகள்லாம் இப்போ யூபியில் எத்தனையோ லட்சக்கணக்கான சிறுவர்கள் சிறுமிகள் வந்து படிப்பை விட்டுட்டாங்க. எங்கே குஜராத்லேயும் யூபிலையும். ஏன்னா சனாதனம் எங்கே வருதோ அங்கே வந்து ஏழை மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், சிறுபான்மையினர் அவர்கள் கல்வியை தூ தூர போட வேண்டியதுதான். கல்விக்கு நாங்கள் தான் இருக்கிறோம். ஏற்ப ஏற்கனவே இருந்த அந்த வர்ணாசிரம கொள்கை அப்படியே ஃபாலோ பண்ணணும். அதற்கான முயற்சிகள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிட முடியுமா? யாராவலாம் செய்ய முடியும். எப்போனாக்கா பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் செய்யலாம்.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
हम क्या चाहते? अरे तुम क्या चाहते? आजादी। अब तुम भी बोलो आजादी। अरे एन आर सी से आजादी। अरे सी ए ए से आजादी। अरे मिलकर बोलो आजादी। हम लड़कर लेंगे आजादी। हम लेते रहेंगे आजादी। हम नहीं झुकेंगे आजादी। ये हक हमारी आजादी। अरे भीख नहीं है आजादी। ये हक हमारी आजादी। अरे भीख नहीं है आजादी। तुम कुछ भी कर लो आजादी। हम लेते रहेंगे आजादी।
उसमें पूरे खाना पड़ा हुआ है, वही खा के जानवर मर रहे मेरे।
कितने जानवर मरे हैं?
ये अस्सी अस्सी पचासी जानवर मर गए।
ये क्या खाना कैसे आया वहाँ पर?
खाना जो पार्किंग बनी थी वो मोदी जी की, उसी में खाना पड़ा था ये।
கவனிச்சிங்களா? உத்தரப்பிரதேசம் டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று லக்னோவில் பிரதமர் திறந்து வைத்த ராஷ்டிர பிரேரண ஸ்தலத்திற்கு அருகில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் திடீரென இறந்துள்ளன. மக்களின் கூற்றுப்படி வாகன நிறுத்தும் இடத்தில் உணவு கிடந்தது. நிகழ்ச்சி நடைபெற்ற இடம் சுத்தம் செய்யப்படவில்லை. மீத உள்ள உணவை சாப்பிட்ட பிறகு செம்மறி ஆடுகள் இறக்கத் தொடங்கின. அதாவது இவர் எங்கே கால் வச்சாலும் அது வந்து அழிவு தான். அங்கே போயிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு போயிருக்கிறாரு. அந்த இடத்த இவங்க சுத்தம் பண்ணாமல் அப்படியே விட்டானுங்க. அந்த உணவுலாம் கெட்டு போய் கிடந்திருக்குது. அங்கே இருந்த ஆடுகள், ஏழைகள் வளர்த்துக்கிற ரெண்டு மூணுன்னு ஆடுகள் வளர்த்துட்டு இருப்பாங்களே, அந்த ஆடுகள்லாம் அதை சாப்பிட்டுட்டு எண்பதுலேருந்து நூறு ஆடுகள் வந்து இறந்து போயிருக்குதான். இதுதான் வந்து அப்கிபார் மோடி சர்க்கார்னு சொல்லுவாங்கள்ல, அதில் இதுவும் சேரும். என்ன அடுத்த இது இது முடிஞ்சுங்களா? அடுத்தாப்பில் பாருங்கள், அடுத்த ஒரு விஷயம். ஹர்தாய் உத்தரப்பிரதேசம். பாபா சாஹிப்பின் உருவ உருவ பொம்மை எரித்தவர்கள் மீது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் எந்த நடவடிக்கையும் எடுக்காவிட்டால் நான் குவாலியருக்கு கால்நடை புறப்படுவேன், எந்த விலையிலும் பின்வாங்க மாட்டேன் என்று மத்திய பிரதேச அரசுக்கு சவால் விடுத்துள்ளேன். நாகினா எம்பி சந்திரசேகர் ஆசாத். அதாவது இன்றைக்கும் அந்த சங்கிகள் வந்து பாபா சாஹிப் அம்பேத்கர் மேலே எவ்வளோ கடு கடுப்பில் இருக்காங்கிறது இதெல்லாம் தெரியுது. அதாவது அவருடைய உருவ பொம்மையை வந்து எரிச்சிருக்கிறானுங்க. அதுக்காக தான் அவர் சொல்கிறாரு, எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கலைனாக்க பின்விளைவுகள் பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு. அங்கே பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள். எம்பி சந்திர சந்திரசேகர் ஆசாத், அதாவது பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுடைய தலைவர், மிகச்சிறந்த பேச்சாளர். இப்போ வந்து அந்த கூட்டத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குது அந்த மா மாநிலத்தில்னு சொல்லிட்டு.